இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கேழ்வரகு மற்றும் வேர்க்கடலை சேர்த்து இனிப்பு உருண்டை எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை உரித்து எடுத்து வச்சுக்கலாம். அதை ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்ததும் கொஞ்ச நேரம் ஆற விட்டு நல்லா தோல் எல்லாத்தையும் பிரித்து எடுத்துக்கலாம். தோல் எடுத்தாச்சு. இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து வெல்லம், வேர்க்கடலை, கேழ்வரகு. நான் வந்து அரை கிலோ கேழ்வரகு எடுத்திருக்கேன். அரை கிலோ கேழ்வரகு, முந்நூறு கிராம் வேர்க்கடலை, முந்நூறு கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம இது தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா தண்ணி தண்ணி ஊற்றி, அதாவது வந்து வடை சுடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரொட்டி ரொட்டிக்கு உருட்டுற மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கையளவு மாவு எடுத்து நல்லா அப்ளை பண்ணிடலாம். இது நான் வந்து வாழை இலை எடுத்திருக்கேன். அதில் வந்து எண்ணெய் கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே இந்த மாவை வந்து அப்ளை பண்ணி அப்படியே நம்ம எடுத்து கடாயில் போட்டோம்னா உடையாமல் வரும் வடை. அதனால தான் வந்து நம்ம வந்து இந்தமாரி எடுத்து பண்ணியிருக்கலாம். ஓகே, இப்போ வந்து கடாயில் எண்ணெய் விட்டு விட்டுட்டு எல்லா இடத்தையும் அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வடையை எடுத்து அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு வேக விட்டு திருப்பி போட்டுடலாம். திருப்பியாச்சு. ஓகே, இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம பெருசாக அப்படியே வட்டமாக இருந்தால் இடிக்க முடியாது இல்லைங்களா உரலில் கொட்டி. அதனால் நான் வந்து சின்ன சின்னதாக வந்து பிரித்து எடுத்துக்கிறேன், குட்டி குட்டி பீசஸாக. ஓகே, இப்போது ரெடி ஆயிடுச்சு. உரலில் ஃபஸ்ட்டு வேர்க்கடலை சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். முக்கால்வாசி இடித்தா போதும். பாருங்கள், இடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இது கூட வெல்லம் சேர்த்து இடிச்சுக்கலாம். வெல்லம் சேர்த்தாச்சு, நல்லா இடிச்சுக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க கேழ்வரகு வடையை சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாமே ஆட் ஆகிடுச்சு. இப்போது நல்லா இடித்து எடுத்துக்கலாம்.
And we'll grow in number, fueled by them to see the
இது போல் இடிக்கிறப்ப நம்ம கே கேழ்வரகு, வெல்லம், வேர்க்கடலை இது மூன்றும் தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இதுக்காக வேறு எதுவுமே நம்ம வந்து சேர்க்கல. ஓகேங்களா? இது மட் இது மூன்று தான் தேவையான பொருட்கள். இடிச்சா முடிச்சாச்சு. பாருங்கள்,
shadow turns to sun rays. And
ready ஆயிடுச்சு. இப்போது எடுத்துடலாம் உரல்ல இருந்து.
through the highways, and on and on
ஒரு பிளேட்டில் எடுத்து ஃபஸ்ட்டு வச்சிடலாம். உங்கள் வீட்டை உரல் இல்லைன்னா பரவாயில்லை, மிக்சியில் போட்டு நீங்கள் இது போல் அரைச்சி எடுத்துக்கலாம்.
Hold me close till I get up.
Ready ஆயிடுச்சு. இப்போது நம்ம இதை எவ்வளோ சைஸ், எவ்வளோ பெரிய சைஸ் வேணும்னாலும் நம்ம பிடிச்சு வச்சுக்கலாம்.
Time is barely on our side. I don't wanna waste what's left.
ஓகேங்களா?
The storms we chase are leading us, and love is all we'll ever trust.
இது வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது வந்து வேர்க்கடலையும் முழுக்க முழுக்க வந்து வேர்க்கடலை, கேழ்வரகு மற்றும் வெல்லம் இது மூன்றும் வச்சு தான் செஞ்சுருக்கோம்.
Yeah, no, I don't wanna waste what's left. And on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays.
இது வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாது. okay viewers, வேர்க்கடலை மற்றும் கேழ்வரகு சேர்ந்த இனிப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
And
அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வந்து சேரும். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.